நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ல ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க எந்த வாக்காளருக்கு ஒரு இன்கொயரி பண்ண இல்லாமல் ஒரு ரீசன் இல்லாமல் எந்த இஆரோ பட்டியலில் இருந்து எடுக்க முடியாது நம்ம டிராஃப்ட் ரோல் பப்ளிஷ் பண்ணும்போது ஒரு ஒரு வாக்குச்சாவடி இல்லை அந்த அந்த லோக்கல் பாடிஸ் ரூரல் இருந்தாலும் சரி அர்பன் இருந்தாலும் சரி நம்ம அந்த பட்டியல் வெளியிட்டுவோம் அந்த பட்டியலில் ஒரு நாலு கேட்டகிரிஸ் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க ஒன்றும் டெத் ஒன்றும் ஆப்சன்டி ஒரு பெர்மனென்ட்லி ஷிஃப்டட் இல்லைன்னா எனுமிரேஷன் ஃபார்ம் ஏற்கனவே கார்டு ஏற்கனவே இருக்குது டூப்ளிகேட் அதில் இன்னொன்று காலம் கூட இருக்குது எனுமிரேஷன் ஃபார்ம் அவங்க வாங்கவே இல்லை இந்த அஞ்சு கேட்டகிரீஸில் நம்ம தெளிவாக எல்லா இடத்துலையும் டிஸ்பிளே பண்ணுவோம் அது மட்டும் இல்லை நம்ம நம்ம டிஓ வெப்சைட்ல சிஇஓ வெப்சைட்ல முழுசு டிஓஸ் அவங்க அவங்க அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சிஸ் பொறுத்த வரைக்கும் சிஓ வெப்சைட்ல எல்லா டூ தேர்ட்டி ஃபோர் அசம்பிளி கான்ஸ்டுவன்சிஸ் நம்ம டிஸ்பிளே பண்ணுவோம் இதில் பார்க்கணும்னா நம்ம டோட்டல் மேன் பவர் இன்வால்வ்னா மொத்தமாக கிட்டத்தட்ட எயிட்டி த்ரீ தௌசண்ட் டூ ஃபிஃப்டி சிக்ஸ் நம்ம ஒஃபிஷியல்ஸ் இருக்கோம் எனக்கு சேர்த்துட்டு நம்ம பிஎல்லோ வரைக்கும் பிஎல்லோ சூப்பர்வைசர்ஸ் வரைக்கும் வாலண்டியர்ஸ் பார்க்கணும்னா இதில் நல்லா ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க ஒரு தேர்ட்டி த்ரீ தௌசண்ட் வாலண்டியர்ஸ் அதே மாதிரி நம்ம பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் நம்ம பிஎல்ஏ சொல்லுவோம் பிஎல்ஏ டூஸ் அது பார்க்கணும்னா தமிழ்நாட்டிலே முழுச இந்தியாவில் நமக்கு தான் ஹையஸ்ட் இருக்கு டூ லேக் ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் த்ரீ ஃபார்ட்டி இத்தனை பேர் இந்த எக்ஸசைஸ் ஒரு நீட்டா ஒரு கரெக்ட் மேனரில் எந்த எலிஜிபிள் சிட்டிசன் வெளியே போகக்கூடாது எவ்ரி எலிஜிபிள் சிட்டிசன் ஹாஸ் டு பி இன்க்ளூடட் அதாவது உங்களுக்கு அந்த எலிஜிபிள் கண்டிஷன்ஸ் இருக்குன்னா நீங்க கண்டிப்பா நம்ம வாக்காளர் பட்டியலில் இருக்கணும் அதுதான் இத்தனை பேருடைய முயற்சி பிஎல்ஓஸ் நம்ம பார்க்கணும்னா மொத்தமா சிக்ஸ்டி எயிட் தௌசண்ட் ஃபோர் சிக்ஸ்டி செவன் இருக்காங்க இப்போ ப்ளஸ் அடிஷனல் பிஎல்ஓஸ் கூட நம்ம கொடுத்துருக்கோம் புதுசு ரேஷனலைசேஷன் போலிங் ஸ்டேஷன்ஸ்ல அதில் பார்க்கணும்னா ஒரு த்ரீ டுவெண்ட்டி செவன் பிஎல்ஓஸ் முழுசாக நூறு சதவீதம் அவங்க ஒர்க் முடிச்சிருக்காங்க ஸோ நிறைய வேலை போயிட்டுருக்கு நடந்துட்டுருக்கு இப்போது நமக்கு ஃபோர்த் டிசம்பர் வரைக்கும் ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல் உங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு கேட்குறோம் ஏதோ கரெக்ட் தகவல் கொஞ்சம் நீங்கள் எல்லாம் நிறைய ஹெல்ப் இருக்காங்க நமக்கு இன் டெசிமினேஷன் ஆஃப் இன்ஃபர்மேஷன் ஸோ அது ஒரு வே வேண்டுகோள் எல்லாத்துக்கும் அதே மாதிரி பொது மக்களுக்கு கூட ஒரு வேண்டுகோள் டிஇஸ் அவங்க அவங்க லெவல்ல கொடுத்துருக்காங்க எப்படி ஃபார்ம் ஃபில் அப் பண்ணணும் ஹெல்ப் டெஸ்க்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம் பிஎல்ஓஸ் இருக்காங்க வீட்டு வீட்டுக்காக உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் நீங்கள் எனுமரேஷன் ஃபார்ம் முடிஞ்ச வரைக்கும் ஃபில் பண்ணீங்க பிஎல்ஓஸ் இல்லைன்னா அந்த வாலண்டியருடைய அசிஸ்டன்ஸ் எடுத்துட்டு உங்கள் என்னுமரேஷன் ஃபார்ம் திருப்பி செய்து அதை கொடுத்துங்க உங்கள் கன்சர்ன்ட் பிஎல்ஓ கிட்ட ஓ ஒருத்தர் ஒருத்தர் கேட்குறது இப்போதைக்கு கூடுதல் வாய்ப்பு கிடையாது நம்ம அந்த டேட்டுக்கு உள்ளே தான் கவர் பண்ணிடுறோம் முயற்சி பண்ணுறோம்

இல்லை நமக்கு ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ரெண்டு அல்லது ரெண்டாயிரத்தி அஞ்சில் இருந்துச்சுன்னா உங்கள் பேர் மட்டும் கொடுத்தா போதும் அதில் நம்ம ஏதோ காரணக்காக ட்ரேஸ் பண்ண முடியலன்னா நீங்கள் கொடுத்து இல்ல ஒரு கான்ஸ்டிடியூன்சிக்கு உள்ளே ஷிஃப்டட் நம்ம கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சுன்னா நம்ம எனுமரேஷன் ஃபார்ம் கொடுக்குறோம் அவங்களுக்கு ஆட் பண்ணி ஆகணும் வேற கான்ஸ்டிடியூன்சி போயிருக்காங்கன்னா அவங்க ஃபார்ம் எயிட் தான் கொடுக்கணும் சென்னை பொறுத்தவரைக்கும் கிட்டத்தட்ட ஒரே செகண்ட் சொல்லுங்க நான் எல்லா மாவட்ட வாரியாக சொல்ல முடியாது ஆனால் சென்னை பொறுத்த வரைக்கும் நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் நைன்டி சிக்ஸ் பாயிண்ட் டூ செவன் பர்சன்ட் டிஜிட்டலைசேஷன் ஒரு முப்பது மூணு புள்ளி ஃபைவ் நைன் பர்சன்ட் அதில் எத்தனை வந்துச்சு நீங்கள் கேட்குறது ஃபிஃப்டி பர்சன்ட்

இல்ல முதல்ல ரெண்டாவது சொல்றேன் ஆன்லைன் இப்ப நமக்கு நிறைய வந்துட்டே இருக்கு நமக்கு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் வந்துச்சு ஆன்லைன்ல ஆன்லைன்ல ஃபைன் பண்ணுங்க அத ஆல்சோ நம்ம ப்ராசஸ் பண்ணிடுவோம் இந்த பீரியட்க்கு உள்ளே அவங்களோட சரியா இருக்கா தவறா இருக்கா அவங்களுக்கு என்ன <laughs> பண்ணணும் <laughs> <laughs>

நம்ம என்னுமிரேஷன் ஃபார்ம் திருப்பி வந்துச்சுன்னா அது கண்டிப்பாக இருக்கும் ஏற்கனவே நான் சொன்னேன் இந்த வாட்டி கமிஷன் தெளிவாக சொல்லியிருக்காங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க எந்த வாக்காளர் பேர் ரோல்ல இல்லை நம்ம சொல்லணும் எது காரணமாக அவங்க இல்லை ரோலில் நம்ம பூத் வைஸ் ஒரு வாக்குச்சாவடி போலிங் பூத் வைஸ் சொல்லி ஆகணும் ஸோ இஆர்ஓஸ்க்கு அது தெரியும் பிஎல்ஓஸ்க்கு கூட நம்ம ட்ரெயினிங்ல சொல்லியிருக்கோம் அந்த லிஸ்ட்டு கூட இருக்கு இப்போது மேடம் ஒரு வீட்ல வந்து அப்பாவுக்கு இருக்கு பையனுக்கு அதே வீட்டுல அதை சித்தர் ஆனா மக்கள் ரெண்டு பேரும் தான் வரக்கூடிய மகனுக்கு இருக்கு தந்தைக்கு அம்மாக்கு இருக்கு அது மட்டும் இல்லாம லோக்கல் வந்து வீடுதான் வந்து அங்க இருக்க ஒருத்தர் சில கூட வச்சு ஆகிட்டாங்களா இவங்க

அது ஈஆர் இல்ல அது சென்ட்ரலைஸ் பண்ணல அது நம்ம ஈஆர் ஏஆர்ஓஸ் பொறுப்பு. எல்லா எ ஃபார்ம் வந்துச்சு அதை ஏதோ காரணக்கா மேப்பிங் பண்ண முடிய அவங்க இண்டிவிஜுவல் ஃபார்ம் वाइज பார்த்துட்டு ஏதோ அடிஷனலா வேணுமா பண்ணிட்டு பண்ணிடுவாங்க. அதுக்கு தான் நம்ம அந்த பீரியட் கொடுத்துருக்கோம் No, oh, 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 the allegation BLOs not allowed to act independently, that there is a political interference in this whole process and the BLOs are not allowed to act independently. Now, what is your response to that? No, our BLOs are acting independently. If there are any specific allegations, you can bring it to my notice. BLOs are being This is, is the allegation from AIDMK claiming that BLA2s of BNK are either threatening or influencing BLOs.

BLOs, BLOs do know the responsibility and right, and all ERO, EROs know their obligations. So they would not uh, be influenced so easily. Yeah, those specific, any specific cases are there, you can let us know. <laughs> அங்கிருந்து பீகார் இல்லை எந்த மாநிலத்திலிருந்து இங்க வந்துட்டு சேர்க்கணும்னா அவங்க ஒரு ஃபார்ம் எயிட் ஒரு டிக்ளரேஷன் கொடுக்கணும் வரைக்கும் ஃபார்ம் எயிட் நம்ம கிட்ட ரொம்ப கம்மி தான் வந்துச்சு ஒரு எயிட் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி நைன் ஆர் ஃபார்ம் எயிட் தான் வந்துச்சு மொத்தமா பிப்டி பார்ம்ஸ் வந்து கொண்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க ஆனால் நிறைய பில் ஹவுஸ் வந்து அவங்க நிறைய நான் கேம்பரை போய் பார்த்தேன் நிறைய பில் ஹவுஸ் வந்து பார்ம் சிக்ஸ் வந்து இப்போ கொடுக்கறது இல்லை வரதான் கொஞ்சம் சொல்லியிருக்காங்க மேடம் இது ஒரு கொஸ்டின் ரெண்டாவது வந்து நிறைய பேருக்கு நிறைய போலீஸ் ஸ்டேஷன் அவங்க இசி நெட்ல ஈஆர் நெட்ல இசி நெட்ல செக் பண்ணும் அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல அவங்க பூக்ஸ் அவங்க பேர்

பிஎல்ஓ என்கொயரி ஒரு மெயினான இம்பார்ட்டன்ட் ரோல் அதுல பிஎல்ஓ ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்க அவங்க போகும்போது அந்த லிஸ்ட் டிஸ்ப்ளே பண்ண வேண்டியிருக்கு வரைக்கும் நம்ம தேர்தல் ஆணையம் உத்தரவுப்படி நம்ம முப்பது ஃபார்ம்ஸ் எல்லா முப்பது ஃபார்ம்ஸ் முப்பது டிக்ளரேஷன் இது அவங்க கையில இருக்கணும்

எது ஒரு காரணத்துக்காக ட்ராஃப்ட்டில் வரலைன்னா க்ளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன் பீரியட் அதுக்காக தான் கொடுத்துருக்காங்க அவங்க திருப்பி அப்ளை பண்ணிடலாம் க்ளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்ஸ் பீரியட் இல்லை அதுதான் பிஎல்ஓஸ் பிளஸ் நம்ம வாலண்டியர்ஸ் அவங்க ஹெல்ப் அவங்க ஹெல்ப் பண்ணணும் நான் பிஎல்ஓ ஆப்லே அவங்க போய் அதில் பார்க்கலாம் அவங்க இங்கே இருக்காங்க கண்டிப்பா இது ஒரு எஃபர்ட் ஏன்னா டீலிமிடேஷன் நடந்துட்டு இருக்கு ஆனா நிறைய பேர் கண்டுபிடிச்சிருக்காங்க இல்லன்னா எப்படி முன்னூறு இருபத்தேழு பிஎல்ஓஸ் முடிச்சிருக்காங்க ப்ராசஸ் போயிட்டு இருக்கு இல்ல எது இருந்தாலுமா திருப்பி சொல்றேன் யார் பேர் நம்ம பட்டியலிருந்து எடுக்க முடியாது அவங்க ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்தாங்க

நல்லா ட்ரைனிங் கூட கொடுத்துருக்கோம் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாம் கிடைச்சிச்சு ஆனா எல்லாத்காத நான் திருப்பி சொல்றேன் அந்த ஈஆர்ஓ ஏஈஆர்ஓ அதை செக் பண்ணுவாங்க யார் ওরterus ஃபுல்லா ஃபார்ம் பண்ண முடியல சரியா ஃபார்ம் பண்ண முடியல அவங்க திருப்பி அதை ஃபில் பண்ணி ஆட் பண்ணுவாங்க எஸ் ஆஃப்டர் ட்ரை நம்படி பேக்

नाले? नहीं नहीं फॉर्म नम्म फॉर्म डिस्ट्रीब्यूशन करेक्ट है येरह के? माँ आज पर एक स्पेसिफिक केस माँ आज पर शैंगमी इस कंसर्न रेडियम के एमपी मिस्ट्री इंपोर्टेड रियली स्टॉल दैट देयर इज एन इंस्टिट्यूशनल कॉल बाबा नी Uh, who is a BLE group in one booth? And in a different booth, she is the BLO. And they are telling the point that whenever they have complaints of uh, irregularities, if they try to get in touch with Mr. Kumar who is the Chennai Corporation Commissioner, to raise those concerns, Mr. Kumar is not picking the call. And uh, there is a bias uh, towards uh, his approach when it comes to the abortion parties, is the allegation as far as Chennai is concerned. Since you asked for a specific case, I am mentioning Chennai as a specific case now. What is your response to this? वर्किंग सेवन शीटल मै रिप्ले वारिया ஐ திங்க் அதெல்லாம் இப்போ பண்ணுறதுக்கு தான் இது நடந்துட்டு இருக்கு அந்த இஷ்யூன்ல எடுத்துக்கலாம் எஸ் எஸ் It when it comes to it S.A.R., there is a huge scare that is being put by the politicians that and lakhs and lakhs of voters will be removed. Is that so? Can you give me clarity on that? They are also citing Bihar S.A.R. for that. As I have told earlier, no eligible voter can be removed without a specific reason assigned. According to our instructions, for any person who is excluded in the draft role. We have to give a uh, we have to give a reason and it has to be displayed, both polling booth wise. We will have to display lists of all those who have been excluded, stating reasons. <laughs>

நீங்க ஆஃப்லைன் ஆல்சோ அனிமேரேஷன் ஃபார்ம் பாப்பாங்கன்னா ना आधार ஆப்ஷனல் நாம கொடுத்துறோம் நாம ஆதார் டீடைல்ஸ் வாங்குறோம் அது ஈ-சிக்னேச்சர் காத ஆன்லைன்ல தட் இஸ் ஒரு ஒரு இன்டிவிஜுவலோட इज़ காத இட் இஸ் only ப்ரூஃப் ஃபாலிடேஷன் மேர் ஓன் ஆன்லைன்ல ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது நம்ம அந்த செக் பண்ணிடுவாரே எயிட்டீன் இல்ல அவங்க எயிட்டீன் ஏஜ்னா பண்ணிடலாம் கொடுத்துருக்காங்க இப்ப கூட கொடுத்துருக்காங்க